அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தினுடைய மருத்துவ குணத்தை பார்க்கலாம். இந்த வெந்தயத்தை வைத்து இன்னைக்கு எந்த குறைபாட்டிற்கு ஒரு தீர்வை பெறலாம்னா, எக்ஸிமா மற்றும் வறண்ட தோல் அமைப்பு, அது தோல் சார்ந்த பிரச்சனைகளில் முக்கியமானதாக கருதப்படக்கூடிய எக்ஸிமா, இந்த குறைபாட்டிற்கு இந்த வெந்தயத்தை வைத்து இரண்டு விதமான முறைகளை கையாண்டு நாம் தீர்வு பெறலாம். அதில் முதலாவதாக பசையாக பயன்படுத்தி எப்படி பசையாக பயன்படுத்துவது, மற்றொன்று ஆயிலாக தயாரித்து எப்படி பயன்படுத்துவது என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக வெந்தயத்தை வைத்து மேற்பூச்சு பசையாக செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த இரண்டை வைத்து தான் பசையாக செய்து மேல் பூச்சாக பயன்படுத்தலாம். முதல்ல வெந்தயத்தை அரைத்து பொடியாக்கி கொள்ளணும். பொடியாக்குனதுக்கு பின்பு அதனோடு தேங்காய் எண்ணெயை கலந்து பேஸ்ட் ஆக்கி அந்த பேஸ்ட்டை எடுத்து எந்த பகுதியில் எக்ஸிமா மற்றும் வறண்ட தோல் கொண்ட எக்ஸிமா இருக்கிறதோ அந்த பகுதியில் மேல் பூச்சாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை அப்ளை பண்ணிட்டு குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் வைத்திருந்து பின்னாடி மிதமான தண்ணீரில் அதனை கழுவி விடலாம். இந்த வகையான மேற்பூச்சை தினந்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் இதனை செய்து பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த வெந்தயமும் கோகனட் ஆயிலும் மேல்பூச்சாக பயன்படுத்துவது, குறிப்பாக பசையாக பயன்படுத்துவது ஒருவேளை போதுமானது. இதே வெந்தயத்தை வைத்து ஆயிலாக எப்படி நாம் தயார் பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் என்று சொன்னால் 10 மில்லி அளவிற்கு 10 கிராம், 10 கிராம் அளவிற்கு வெந்தயம் எடுத்துக்கொள்ளணும். 200 மில்லி அளவிற்கு தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயில், இந்த இரண்டுல எந்த எண்ணெயாவது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதாக இருந்தால் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவது மிக நல்லது.
அப்போது 10 கிராம் அளவிற்கு வெந்தயமும் 200 மில்லி அளவிற்கு தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிட்டோம். இதை வைத்து ஒரு தைலம் தயாரிக்கலாம். முதல்ல இந்த இரண்டுல எந்த எண்ணெயை எடுக்கிறீங்களோ அந்த எண்ணெயை நம்ம அடுப்பில் வைத்து மிதமான வெப்பநிலை வைத்து எண்ணெயை சூடுபடுத்த வேண்டும். வெப்பநிலையில சூடான உடனே வெந்தயத்தை ஒன்றிரண்டாக உடைத்து அதனை அந்த எண்ணெயில போட்டு ஒரு 5 நிமிடம் நன்றாக சூடுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 5 நிமிடம் நாம் சூடுபடுத்தும் பொழுது அதனை கிண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 5ல இருந்து 7 நிமிடங்கள் நன்றாக சூடான உடனே அடுப்பை அணைத்து அதனை குளிர வைத்து வடிகட்டி அந்த எண்ணெயை ஒரு தேங்காய் பாட்டை ஒரு கண்ணாடி பாட்டில் ஊற்றி நீங்கள் பத்திரப்படுத்திக்கணும். இந்த எண்ணெயைத்தான் நீங்கள் எந்த பகுதியில் எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய அந்த வறண்ட தோல் கொண்ட எக்ஸிமா இருக்கிறதோ அந்த பகுதியில் தினந்தோறும் எத்தனை தடவை வேண்டும் என்றாலும் இதனை நீங்கள் மேல் பூச்சாக பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், வெந்தயத்தையும் தேங்காய் எண்ணெயும் பசையாக செய்து, அப்போ இரவு வேளையில பசையை மேல் பூச்சாக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவிட்டு மற்ற நேரங்களில் இந்த வெந்தயம் மற்றும் தேங்காய் எண்ணெய் கொண்ட தைலத்தை நீங்கள் மேல் பூச்சாக பயன்படுத்தி கொண்டே வரலாம். இந்த 2 முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக இந்த எக்ஸிமா வறண்ட தோல் கொண்ட இந்த எக்ஸிமாலிருந்து நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அந்த அளவுக்கு ஏன் ஒரு தீர்வு கிடைக்கிறது என்றால், இந்த தோலுக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய சத்துக்கள் இந்த வெந்தயத்துல நிறைவாகவே இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஒமேகா 3, அல்கலாய்ட்ஸ், இந்த மாதிரி அந்த ஸ்கின்னை ரிப்பேர் பண்ணி அந்த ஸ்கின்னுக்கு உண்டான ஆற்றலை கொடுப்பதற்குண்டான ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாகவும் ஒரு ஆன்டி ஃபங்கலாகவும் செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ல இருக்கு. அப்போ வெந்தயத்தை நாம் உணவாக உட்கொள்வதன் மூலமாகவும் அந்த வெந்தயத்தை மேல் பூச்சாக பசையாகவோ அல்லது வெந்தய தைலமாகவோ தயாரித்து பயன்படுத்துவதன் மூலமாகவும் இந்த வறண்ட தோல் கொண்ட அந்த எக்ஸிமா குறைபாட்டில் இருந்து நீங்கள் எளிதாக விடுபடலாம். இது ஒரு எளிமையான முறை தான்.
இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. எக்ஸிமா உடம்புல எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த எண்ணெயை நீங்க மேல் பூச்சாக பயன்படுத்தி பார்க்கலாம். அப்போ இன்றைக்கு சொன்ன இந்த குறிப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். முயற்சி பண்ணி பாருங்க, பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளினுடைய மருத்துவ குணத்தை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.